நாம ஏன் பாவங்களில் ஈடுபடுறோம்? பாவம் செய்யாமல் நம்மளால் இருக்க முடியாதா? பாவங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் வெறுமனே பாவம் செய்யறது இல்லை, அதன் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த ஈர்ப்பு தான் நம்மளை பிடிச்சி இழுக்குது. எப்படி பள்ளமான பகுதியை நோக்கி தண்ணீர் பாயுதோ அதுபோல் நம்முடைய மனசு பாவங்களை நோக்கி பாயுது. பாவம் செய்யறது ஈஸி, பாவத்திலிருந்து விலகி இருப்பதான் கஷ்டம். அதுக்கு தான் மனக்கட்டுப்பாடு தேவைப்படுது, அதுக்கு தான் பயிற்சி தேவைப்படுது. அது ஒரு சாதாரண காரியம் இல்லை. இப்போ நாம பாவத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாவத்தினுடைய இயல்பை, அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை அறிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பாவத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா பாவத்தினுடைய இயல்பை, அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை, அது கொண்டு வரக்கூடிய துன்பங்களை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு பாவம் செஞ்சிட்டு அப்படியே நாம் தப்பிவிட முடியாது. அந்த பாவம் பல வகையான பாதிப்புகளை கொண்டு வரும். அந்த பாவம் ஏதேனும் ஒரு வடிவில் நமக்கான துன்பத்தை கொண்டு வரும். நமக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய உள்ள எப்படி யோசிக்குது அப்படின்னா, நான் என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னு. இப்போ நமக்கு இயல்பாக இந்த உணர்வு இருக்குது, நான் செய்யக்கூடிய பாவங்கள் எனக்கு துன்பங்கள் கொண்டு வரும், எனக்கு பிரச்சனையை கொண்டு வரும், நோயை கொண்டு வரும் அப்படின்னு. பாவத்திற்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஈர்ப்பு மேலோட்டமான ஈர்ப்பு. அதுக்கு உள்ளே போக போக வெறுமையும் வேதனையும் சலிப்பும் தான் இருக்குது. அது ஒரு புதைகுழி. நாம் எச்சரிக்கை இல்லை அப்படின்னா உள்ள மூழ்கிடுவோம். இது எல்லாரும் உணரக்கூடிய உண்மைதான். ஆனால் இது மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவூட்ட வேண்டிய அவசியம் இருக்குது. எப்படி இந்த பாவம் நமக்கு துன்பங்களை, பாதிப்புகளை, பிரச்சனைகளை கொண்டு வருமோ அதுபோல பாவம் நம்முடைய உள்ளத்தை இருளடை செய்யும், நம்முடைய உள்ளத்தினுடைய ஒளியை இல்லாமல் ஆக்கிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துறாங்க, ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்தால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு கரும்புள்ளி விழுது. அவன் அந்த பாவத்திற்காக வருந்தி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோரினால் அந்த கரும்புள்ளி நீங்குது. ஆனால் அவன் அதற்காக வருந்தலை, மன்னிப்பு கோரலை அப்படின்னா மீண்டும் பாவம் செஞ்சா அப்படின்னா மீண்டும் ஒரு கரும்புள்ளி விழுது. இப்படி பாவம் செய்ய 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 அவனுடைய உள்ளத்துல கரும்புள்ளியுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகுது. ஒரு கட்டத்துல ஒட்டுமொத்த உள்ளமும் இருள் அடைந்து விடுகிறது. ஒட்டுமொத்த உள்ளமும் பாழடைந்து விடுகிறது. அந்த உள்ளத்தினுடைய ஒளி இல்லாமலாகி விடுகிறது. இப்போ இதுக்கடுத்து என்ன நிகழுது அப்படின்னா, அவன் சரியை சரியென தவறை தவறென அறிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை இழக்கிறான். அவனுக்கு நன்மை எதுன்னு தெரியாது, தீமை எதுன்னு தெரியாது. பாவங்களுக்கு அடிமையாக மாறிடுறான். பாவம் அவனுடைய அன்றாட செயல்பாடாக மாறுது. இது பாவம் அப்படின்னு உணர முடியாத மோசமான கீழான நிலைக்கு என்ன செய்யறான், அவன் தள்ளப்பட்டுறான். அப்போ நாம் இந்த விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. பாவம் செய்துவிட்டு நாம் தப்பிவிட முடியாது. இந்த பாவம் என்னுடைய உள்ளத்தில், என்னுடைய வாழ்க்கையில் அது பாதிப்புகளை நிச்சயமாக கொண்டு வரும். அப்போ பாவத்திலிருந்து எந்த அளவு நாம் விலகி இருக்கிறோமோ அந்த அளவு நாம் நிம்மதியாக இருக்க முடியும். பாவத்திலிருந்து எந்த அளவு விலகி இருக்க முடியுமோ அந்த அளவு உண்மையான ஹலாலான இன்பங்கள் நாம் அனுபவிக்க முடியும். இந்த உலகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான இன்பங்கள் இருக்குது. அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு தந்த விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அவன் நமக்கு தந்த இன்பங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் நாம் அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு கீழ்மைகளில், அந்த மோசமான தீய செயல்களில் மூழ்கக்கூடியவர்களாக நம்ம இணைஞ்சிருவோம். நம்மை நாமே மூழ்கக்கூடியவர்களாக நாம் மாறிடுவோம். நம்மை நாமே இழந்து விடுவோம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அடையக்கூடிய மிகப்பெரிய இழப்பு, அவன் அடையக்கூடிய மிகப்பெரிய இழிவு என்பது அவன் தன்னைத்தானே இழத்தல் தான். இந்த விஷயத்தை உணர்வது ஞானம். இந்த விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிப்பது பெரிய ஞானம்.